வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த வீடு புது வீடு தானுங்க. ரெண்டு வீடு ஒட்டுக்கா கட்டியிருக்கிறாங்க. ஒட்டி ஒட்டியே இருக்குதுங்க. 2.75 சென்ட்டை ரெண்டாக பிரிச்சுங்க. 1.37 1.37ங்க. மொத்தம் வந்து ரெண்டு வீடு இருக்குதுங்க. இதில் வடக்கு பார்த்த சைட்லேங்க வடக்கு வாசல் வச்சு கட்டிக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து கார் நிறுத்துகிற அளவுக்குங்க, ஒரு சின்ன கார் நிறுத்துற அளவுக்கு கார் பார்க்கிங் ஏரியா இருக்குதுங்க. மாடிக்கு போகிறதுக்கு படிங்க, அவுட்ரு பாத்ரூமுங்க, போருங்க, போருக்கு உண்டான மோட்டருன்னுங்க, சகல வசதிகளோடயே இருக்குது. ஒரு சின்ன கார் நிறுத்துற கார் பார்க்கிங் ஏரியா இருக்குதுங்க. இது வந்து அவுட்ரு பாத்ரூமுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க டைல்ஸுங்க. 4க்கு 7னுங்க மெயின் கேட்டு போட்டுங்க. சைடில் வந்து வென்டிலேஷனுக்காக கேப் போட்டு கட்டியிருக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஹாலுங்க. 11க்கு 16ங்கிற அளவில் இருக்குதுங்க. இது எல்லாமே வந்துங்க பட்டி பார்த்துங்க, பெயிண்டிங் பண்ணிங்க, A to Z எல்லா ஒர்க்குமே முடிச்சிட்டாங்க. போஸ்ட் போட்டு பில்லர் போட்டு கட்டிக்கிறாங்க. மறுபடியும் வேணுனாலும் வீடு மேலே கட்டிக்கலாங்க. இது வந்து பெட்ரூமுங்க. 11க்கு 16ங்கிற அளவில் இருக்குதுங்க. இது வந்துங்க அட்டாச் பாத்ரூமுங்க. 4க்கு 6ங்கிற அளவில் இருக்குதுங்க. வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுதுங்க. நல்லா காம்பேக்டாங்க, நல்லா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கட்டியிருக்கிறாங்க. இது பேங்க் லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. ஒரு 6 லட்ச ரூபா கட்டிட்டாங்க. உங்களோட மீதி வந்துங்க பேங்க் லோன் பண்ணி கட்டிக்கலாங்க. இது கிச்சனுங்க. 6க்கு 8ங்கிற அளவில் இருக்குது. எல்லா ப்ரொஃபஷனலும் கொடுத்துருக்குறாங்க. கிரானைட்டுங்க, டைல்ஸ்னு போட்டுங்க. எல்லா ஒர்க்குமே பக்கா ஃபினிஷிங்கோட முடிஞ்சிருச்சு. வாங்க வீட்டுக்கு வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து அவுட்ரு பாத்ரூமுங்க. 4க்கு 8 4க்கு 5னுங்க இந்தியன் டைப்பில் வந்துடுதுங்க. இது இந்த வீடு எங்கே அமைச்சிருக்கிறாங்க? திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் வடக்குங்க, வாவிபாளையங்க. வாவிபாளையத்தும் ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைச்சிருக்குதுங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.